Copyright disclaimer under Section 107 of the Copyright Act 1976. Allowance is made for fair use for purposes such as criticism, comment, news reporting, scholarship, and research. Fair use is a use permitted by copyright statute that might otherwise be infringing. Non-profit, educational, or personal use tips the balance in favor of
பத்தி நம்ம பேசுறோம். ஒரு பக்கம் கிராமத்திலிருந்து வந்து நகரத்தில் பணிபுரியக்கூடிய இளைஞர்கள் ஃபுல்லா இந்த பக்கம்.
இவங்களால கடைசி வரைக்கும் வேலை வெட்டிக்கு போகாம வாழ்ந்துட முடியுமான இந்த ஊருக்குள்ள நம்மளை பத்தி ஒரு கேவலமான டாக் இருக்கு. அந்த டாக்கை நம்ம நொறுக்கணும்.
இருக்காங்க. இந்த பக்கம் நகரத்திலேயே பிறந்து வளர்ந்த நகரத்திலேயே பணி செய்யக்கூடிய.
கேட்ட கேள்விக்கு பதில். என்ன வேலை பார்க்க தெரியும்?
அது எல்லா வேலையும் பாப்பனுங்க. வீட்டு வேலை, காட்டு வேலையில இருந்து கம்ப்யூட்டர் வரைக்கும் எல்லாம் நம்மளுக்கு கத்துப்பிடிங்க.
Middle class. இவங்க இரண்டு பேரும் இணைந்து தான் ஒரு அலுவலகத்துக்குள்ள பணிச்சூழலுக்குள்ள ஒன்றாக பணி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
தேவையில்லாத ஆணியில புடுங்க போ.
தேவை உள்ள ஆணி தேவையில்லாத ஆணி எப்படி தெரிஞ்சுக்கிறது?
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான், போய் புடுங்க.
இந்த சிட்டிக்குள்ள வந்து ஒரு மாடர்னான ஒரு அவுட்லுக்ல இருக்கிற ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆபீஸ்க்குள்ள உள்ள வந்த ஒரு உலகம் அது. அது எவ்வளவு பிரமிப்பாக ஆச்சரியமாக உங்களுக்கு இருந்தது?
செதறி உழுந்த பள்ளி மிட்டாய் மாதிரி கலர் கலரா வராளுங்களே, இப்பதான் தெரியுது பசங்க எல்லாம் ஏன் சாஃப்ட்வேர் கம்பெனி வேலைக்கு போன ஆசைப்படுறானுங்க.
ஆக்சுவலாக இங்கே வந்து ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்கலேட்டர்லேயே போகிறோம் நான் ஆஃபீஸில். அண்டு கண்ணாடி building, I mean glass building வந்து பிரம்மாண்டமாக கட்டியிருக்கிறது இங்கே தான்.
நீ என்னடா அங்கே பாத்துக்கிட்டு இருக்க? போடா.
நம்ம இப்போ நான் ஒரு நியூ கமரா உள்ளே போகிறேன்னா ஆஃபீஸ்னா நம்ம பார்த்தது வந்து கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பேங்க்குள்ளே போனால் ரொம்ப பயங்கரமாக அப்படியே அமைதியாக ஒரு ஸோ அதுதான் ஆஃபீஸ் நம்மளை பொறுத்தளவு.
நானும் சந்தோஷமா ஏத்துக்கிட்டேங்க. அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சதுங்க அவங்க என்ன ஏமாத்தி இருக்காங்கன்னு.
சார், சென்னைக்குள்ள வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஒரு இன்டர்வியூ போகிறோம். ஒரு பெரிய பில்டிங் ஒன்று இருந்துச்சு, ரெண்டு மூணு
நல்லா கேட்டுக்கங்கடா, இதுக்கு பேர் தான் பேலஸ். இங்க இருக்கவங்க எல்லாம் ராஜ பரம்பரை சேர்ந்தவங்க.
கிராஸ் பண்ணிட்டே போகிறோம், அந்த தெரு கடைசி வரைக்கும் போயிட்டோம். எங்களுக்கு அட்ரஸே கிடைக்கல. அப்புறம் பார்த்தா திருப்பி வந்து பார்த்தா நாங்கள் எந்த பில்டிங் பார்த்து பிரமிச்சு நின்னமோ அதே பில்டிங்ல எங்களுக்கு இன்டர்வியூ.
இதெல்லாம் எனக்கு முன்னாலேயே தெரியாம போச்சு. தெரிஞ்சிருந்தா ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி ஒரு மாசம் லீவ் போட்டு
டக்கின் பண்ணியிருக்காங்க. சும்மா உங்களை மாதிரி தான் சார் கோட் போட்டு அதில் வந்து ஹெச்ஆர்னு சொல்லிட்டு வந்து உட்காந்தாரு. வந்துட்டு வாட்ஸ் your நேம்னாரு.
தேரடி தேருது பாப்பநாயக்கன்பாளையம் கோயம்புத்தூர்.
நல்லா ஆச்சரியமாவும் பிரம்மாண்டமாவும் இருந்துச்சு.
ஆக்சுவலா எனக்கு கொடுத்த கேபின் தான். ஆக்சுவலா வீட்ல வந்து எனக்கு தனியா ரூமே கிடையாது, எல்லாம் ஒரே ஹாலில் தான் கம்ப்யூட்டர் இது இருக்கும். இந்த சமயத்துல உள்ள போனோடனே அது டோர் திறந்து நம்மளுக்கும் சாரி தான் உங்க கேபின் அப்படின்னு சொல்ல.
என்னது கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்கா?
ஆமா.
எனக்கா?
உனக்கு தான்.
ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா.
திடீர்னு யாருமே தெரியாம ஒருத்தவங்க ஃபர்ஸ்ட் ஹாய் சொன்னோடனே எனக்கு
மாப்பிள வெக்கங்களா இருக்கட்டு இருக்கட்டு, வயசுக்கு வந்த பையன்னா இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும்.
ஃபர்ஸ்ட் டைம் லைஃப்ல அது மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்து ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு.
கர்மம், அந்த பொம்பளை விஷயத்துல ரொம்பவும் வீக்கா. மரத்துக்கு சேலை கட்டினா கூட அந்த மரத்தை அப்படியே தூரோடு வெட்டி கொண்டு போயிருவானா.
அந்த டி ஷர்ட் ஜீன் போட்டு அவர் போட்டு கேஷுவலா போயிட்டு இருக்காரு.
வயசானவங்க ஸ்டைலிஷா ட்ரெஸ் பண்ணிருந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்தது.
டேய், இவனே ஒரு இத்து போனவன், இவன் போட்டிருந்தது ஒரு இத்து போன பனியன். இவங்க
அமேசான் அப்படின்னா அவங்க அமேசான் அப்படின்னாங்க. அமேசான் அப்படிங்கிறாங்க. எனக்கு அமேசான்ங்கிறது வரல, நாங்க ட்ரைன் பண்ணோம். அது
இங்கிலீஷ் படம் பார்த்தாவது இந்த பாஷையை கத்துக்கலான்னு தேட்டர் தேட்டரா அலைஞ்சேன்.
அதே மாதிரி கால் பண்ணியும் யா it's me சாலை அப்படிங்கிறதே வந்து யா it's me சாலை, யா it's me சாலைங்கிறதே நாங்கள் மனப்பாடம் பண்ணி அதுக்கப்புறம் யா
I am Stephen from Canada. I don't know.
It's me சாலை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அது பழகிறக்கே கொஞ்சம் நாளாச்சு.
ஓகே, நீங்க கவலைப்படாதீங்க. உங்களுக்கு இங்கிலீஷ் மட்டும் இல்ல, எல்லாமே சொல்லி தரேன்.
நகரத்திலேயே பிறந்து வளர்ந்தவர்களுக்கும் கிராமத்தில் பிறந்து வளர்ந்து நகரத்திற்கு வந்தவர்களுக்கும் இடையில் அது எவ்வளவு முரண்பாடுகளை உண்டாக்கும்.
என்ன கொடுத்தாங்க உனக்கு வேணாங்கிறப்ப?
நான் மோசமான ஆள்.
பேசும்போது அவங்க என்ன கீழே தான் பாக்குறாங்களோன்னு ஒரு ஃபீல் இருந்தது.
ராஜ்மாதா
சென்னை தான் ஒரு சென்னை பேஸ்ல உள்ள ஒருத்தர்கிட்ட தான் பேசுறேன். அவர் கேட்கும்போது எந்த ஊருன்னு கேட்டாரு, திருநெல்வேலின்னு சொன்னேன்.
நம்ம ஊருக்காரன் ஹோட்டல் வா, இங்க இருந்து ஆரம்பிச்சிருவன்.
அடுத்த நிமிஷம் இங்க பொண்ணுங்க இருப்பாங்க, சோ உங்களோட பிஹேவியர் கொஞ்சம் கான்சியஸா இருக்கணும்.
நான் இங்க பாரு ரெண்டு பிஸ்கட் போட்டேன், அவ்வளவு நன்றியோட இருக்கு. மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
பட் காசுக்காக வந்திருக்க இடத்துல இதெல்லாம் பேச முடியாதுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக அமைதியா இருந்துட்டேன்.
காலம் மாறி போச்சுடா. அப்படியே டபுக்கு டபுக்கு டபுக்குன்னு மேல வந்துடுறானுங்க.
வார்த்தை நீங்க வந்து பர்சனலா நிறைய டச் வச்சுக்காதீங்க.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா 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 வா.
திருநெல்வேலியில இருந்து நீங்க வந்திருக்கீங்கன்னா அங்க அல்வா ஃபேமஸ்னு வெறும் அல்வா பத்தி மட்டும் உங்கள்ட்ட சொல்ற ஒரு ஆளை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மச்சான் ஒரு லூசுடா. இம்ச நச எச்ச அல்பம் ஒரு கேடு கெட்ட புறம்போக்கு விடு மச்சான். இப்ப
திருநெல்வேலினா அல்வா தானே அப்படின்னு. இல்ல சார், அங்க நெல்லையப்பர் கோயிலும் இருக்கு, தாமிரபரணியும் அங்கதான் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறேன். ஆனா எப்போ அதை வந்து திருநெல்வேலி அல்வாக்கு தானே ஃபேமஸ் அப்படின்னு ஒரு நக்கலா கேட்கிற இடத்துல அருவாக்கும் ஃபேமஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா
நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
ஏன் வில்லேஜ் பசங்க கிட்ட தள்ளி நிக்கிறீங்க?
அவங்க
இந்த பாரு, நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம். டீசெண்டா முடிச்சுக்க.
பதட்டத்திலே பேசுவாங்க. நம்ம பேசுறது ரொம்ப ரூடா தெரியற மாதிரி இருக்கும் ஆக்சுவலா சொல்லும் பொழுது.
பொம்பளை பொம்பளையா இருக்கணும். You know one thing.
ஏன்னா நம்மளையும் சவுத் சைடு மாதிரி நினைப்பாங்களோ
நினைக்கிறேன்னா நீ என்ன நினைக்கிறது? அத என்னமோ நினைக்கிறேன் நினைக்கிறேன்.
நீங்க பேசும்போது இதே நம்ம வேற நம்ம ரிலேட்டிவ் யார்ட்டையாவது சொல்லியிருந்தாலோ இல்ல அவங்களுடைய ஊர் ஃப்ரெண்ட்ஸ் யார்ட்டையாவது பேசும்போது டிஃபரன்ஸ் இருக்கும். அதனால அந்த கம்பேரிசன் அவங்களுக்கு இருந்துட்டே இருக்குமோ அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருக்கும்.
நிறுத்து, நெஞ்சோட நிறுத்து.
நம்மளே சவுத் சைடோ நினைச்சிருவாங்களோன்னு நினைச்சா என்னன்னு கேக்குறேன்.
திருப்பி என் கூட இருக்கிற
சாமி இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
இப்ப இவங்க கிட்டே பேசும்போது நான் இங்க இருந்து பேசுறது வேற.
அப்ப இது என்னன்னு சொல்றது? இப்ப நீங்க சொல்றத நான் என்னன்னு சொல்றது?
ஆஹா, வளைய விரிக்கிறா வம்பளுக்கிறானே, வாயை கொடுத்து வாயில உன்னோட ஊர் வச்சிடக்கூடாதா சாமி?
ஒரு பொண்ணு பிடிச்சிருக்குன்னா அவங்க நேரடியா சொல்றதுக்கு வந்துட்டு அவங்களுக்கு இப்போ வில்லேஜ்ல இருந்து இருக்காங்கன்னா அப்ரோச் பண்றதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து கஷ்டமா இருக்கும்.
ஏம்பா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல.
இப்போ ஒரு பொண்ணு நம்மள வேண்டாம்னு சொல்லிட்டானா அவ என்ன பெரிய ஆளா, நம்மள எப்படி வேண்டாம்னு சொல்ல, அப்ப நம்ம கிட்ட இல்லையா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து அவங்க மேல ஒரு நெகட்டிவ் இம்ப்ரெஷன் வந்துடுது.
பாத்ரா ரொமான்டிக்கா எழுது, மறுபடியும் ஸ்ரீராம ஜெயத்தையே எழுதி வச்சிடாத.
லவ் பண்ணிருக்கோம், உண்மையாலுமே அவங்க அஃபெக்ஷன் வந்திருக்கு, உண்மையாலுமே அவங்க பின்னாடி ஃபாலோ பண்ணி போறோங்கிற பட்சத்துல அவங்கள விட்டுட்டு போறோம்னா அவங்கள வலிக்க.
ரொம்ப லவ் பண்றேன்.
நான் வேற ஒருத்தரை லவ் பண்றேன்.
ஹேண்டில் பண்றவங்க, அதாவது நான் இன்னொருத்தரை காதலிக்காத வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஒருவேளை
நீ அவனை காதலிச்சாலும் கல்யாணம் மட்டும் என்னத்தான் பண்ணிக்கணும். புரிஞ்சுதா? புரிஞ்சுதா? புரிஞ்சுதா?
இன்னொருத்தனை காதலிச்சுட்டேன்னா நீங்க கடுப்பாயிருவீங்கிறாங்க அவங்க.
அது கண்டிப்பா இருக்கதான் சார் செய்யும்.
பொண்ணு கலட்டி விட்டோன்னு ஃபீல் பண்றவன நம்ம சங்கத்திலே இருக்கக்கூடாதுன்னு சட்டம் சொல்லுதுடா.
இப்போ அவங்க லவ் பண்றாங்கன்னா ஏன்னு போய் நான் ரீசன் கேட்டுட்டு இருக்க மாட்டேன், ஏன் நீ லவ் பண்ற சொல்லிட்டு. அந்த மாதிரி ரிஜெக்ஷனுக்கும் ரீசன் இல்ல, ஃபர்ஸ்ட் ரீசன் கேட்டு டார்ச்சர் பண்ணுவாங்க.
ஹலோ, காதலுக்கு இதெல்லாம் தேவைன்னா நீங்க சொல்ற அனைத்தும் என்கிட்ட இருக்கு.
நெக்ஸ்ட் வந்துட்டு நீ பண்ணு, ட்ரை பண்ணு, ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், அப்புறமா நம்ம பழகி பார்க்கலாம்.
இல்லை இல்லை, நீ என்ன விளக்கம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள என் மனம் மறுக்கின்றது.
டாபிக்லயே தான் இருப்பாங்க, அதை விட்டு வெளியே வர மாட்டாங்க. அந்த பொண்ணை எப்படி கம்பல் பண்ணி நம்மள லவ் பண்ண வைக்கிறது?
நான் ஆம்பளை அமாவாசை, நீ பொம்பளை அமாவாசை, ரெண்டும் ஒன்னா சேர்ந்தா பௌர்ணமி ஆயிடுவோம்.
டைரக்டா நம்ம கிட்ட சொல்லணும், பிடிக்கலன்னா ஓகே இதுதான்பா எனக்கு பிடிக்கல, நீ வேற யாரை பாத்துக்க சொல்லலாம். அத நாலு பேத்துட்ட போய் சொல்லுவாங்க.
உடனே பக்கத்துல இருக்க நம்மளோட அயோக்கியம் பூரா அன்னைக்குன்னு யோக்கினா மாதிரி நம்மள கையங்களமா பிடிச்சு.
உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொன்னீங்கன்னா அது ஷேரிங், இதே பொண்ணு சொன்னாங்கன்னா அது நாலு பேத்துக்கிட்ட போய் சொல்றீங்களா?
அந்த மாதிரி டைம்ல
எங்க கிட்ட முறைச்சிட்டிய ஈவ்டி சிங்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், மகளிர் அமைப்புல சொல்லி உங்களை உள்ளதள்ளி நசுக்கிடுவோம்.
பீரியடுன்னு இல்ல, ஒரு சண்டை, ஒரு காதலன் காதலிக்கு இடையில ஒரு சண்டை நடக்குது, அப்ப கொஞ்சம் பிரிஞ்சிருக்கான்னு உடனே
புருஷன் குடிச்சிட்டு வந்து கதவை தட்டி பொண்டாட்டி திறந்தா அது நம்ம ஊர் பொண்ணுங்க.
அப்ப அந்த பொண்ணு மேல ஆசை இருக்க வேற யாராவது ஒருத்தன் இருப்பான், அந்த பையன் மேல ஆசைப்படுற வேற ஏதாவது பொண்ணு இருப்பாங்க, அந்த கேப்ல உள்ள பூந்துடலான்னு போவாங்க.
ஏம்மா இந்த ஆளுக்கு நீ அஞ்சாவதா?
ஆமா.
அப்ப உனக்கு இந்த ஆளு எத்தனாவது?
ஏழாவது.
ஃபன்னா சொல்றீங்க நீங்க. ஆனா இந்த கேப்பை பயன்படுத்திக்கிட்டு அந்த ஸ்பேஸ் வழியா உள்ள வர ட்ரை பண்றாங்க.
நாட்டுல அவன் பொண்டாட்டி கூட வாழ ஆசைப்படுங்கடா, அடுத்தவன் பொண்டாட்டி கூடவே வாழ ஆசைப்படுறீங்களேடா.
அந்த நேரத்துல வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து சரி அவங்க சாயறதுக்கு ஒரு தோல் வேணும். அவங்க
ரொம்ப வயித்தெரிச்சல் புடிச்ச ஐராகிறானே, இவன் கல்யாணம் பண்ண விளங்குமா?
சொல்றது கேட்கறதுக்கு யாராவது ஒருத்தர் வேணும்.
அதான், அதாவது மனசு ரொம்ப டிப்ரெசிங்கா இருக்கிறப்ப கரெக்டா உள்ள வந்தா ரொம்ப, ஆனா பலமா சாஞ்சிருப்பீங்க போல இருக்கு.
ஆணில் பாதி பெண்மை என்று வேதம் சொல்லி
சோ சாய ஒரு தோல் வேணுங்கிற சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்க கூடிய மனிதர்கள் இப்போ கொஞ்சம் அதிகரிச்சிருக்கிறாங்க.
வா வம்சி தெரிஞ்சு தானடியான்னு நாக்கு தொங்க போட்டுக்கிட்டு பின்னாடியே அலைஞ்சா.